தினமும் காலை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு அண்ணா சாலையில் உள்ள கலைஞர் நிர்வாகி kalaignar tv அலுவலகத்துக்கு வருகிறார். மாலை ஐந்து மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு நீலாங்கரை இல்லத்துக்கு போகிறார் inbanithi. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான பதவி. அவருடைய தாயார் kiruthiga udhayanidhi அழைத்து சென்றார். அழைத்து சென்று நிதி நிர்வாகியாக புதிய பதவி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். தினமும் காலை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு அண்ணா சாலையில் உள்ள கலைஞர் நிர்வாகி kalaignar tv அலுவலகத்துக்கு வருகிறார். மாலை ஐந்து மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு நீலாங்கரை இல்லத்துக்கு போகிறார் inbanithi. அங்கு உள்ள ஊழியர்கள் மற்றவர்கள் அனைவரும் எம்டிஏ காலையில் வந்துடுறாரு, சாயங்காலம் ஆறு மணிக்கு போகிறாருங்கிறதுக்காக அனைவரும் தத்தம் வேலைகளை மிகவும் சுறுசுறுப்பாக கவனித்து வருகிறார்கள் என்று கலைஞர் டிவியில் உள்ளவர்கள் தெரிவித்தார்கள். டாக்டர் கலைஞரின் இளைய மகன் mk stalin இப்போது முதல்வர். மாண்புமிகு mk stalin அவருடைய மகன் udhayanidhi stalin இப்போது துணை முதல்வர். மாண்புமிகு முதல்வர் mk stalin அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் inbanithi லண்டனில் நிதி நிர்வாகம் பற்றிய படிப்பு படித்து வந்தார். இப்போது படிப்பு முடிந்துவிட்டது, சென்னை திரும்பியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அவருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, புதிய பதவி. உடனே நீங்கள் நினச்சிடாதீங்க கட்சியில் ஏதாவது பொறுப்பா என்று நினைத்து விடாதீர்கள். திமுக கட்சியில் உதயநிதிக்கு, உதயநிதியுடைய மகன் இன்பநிதிக்கு பொறுப்பு தரப்படவில்லை. அப்போ எங்கேயா பொறுப்பு கொடுத்தாங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? பதில் சொல்கிறேன் பொறுங்க. கலைஞர் டிவியுடைய நிர்வாக இயக்குனர் என்ற பதவி பொறுப்பு இப்போது உதயநிதி மகன் இன்பநிதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. inbanithi stalin கடந்த ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாள் அன்று கலைஞர் டிவிக்கு சென்றார். அவரை அவருடைய தாயார் kiruthiga udhayanidhi அழைத்து சென்றார். அழைத்து சென்று இப்போது கலைஞர் டிவியின் நிதி நிர்வாகியாக மாண்புமிகு mk stalin அவருடைய மனைவி durga ஸ்டாலினுடைய சகோதரி மகன் கார்த்திகேயன் இருக்கிறார். கார்த்திகேயன் அறைக்கு பக்கத்திலேயே இப்போது இன்பநிதிக்கு அறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கலைஞர் டிவியுடைய மேனேஜிங் டைரக்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, பதவி பொறுப்பு ஏற்று விட்டாரே, என்ன வேலை செய்கிறாரு என்று நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சின்சியராக தினமும் காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ் வந்துடுறாரு inbanithi. அதே போல் அந்த பதவிக்கு உள்ள பொறுப்புக்குள்ள எல்லா வேலைகளையும் துல்லியமாக கவனித்துவிட்டு மாலை ஐந்து மணிக்கு வீட்டுக்கு செல்கிறார் inbanithi. தினமும் காலை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு அண்ணா சாலையில் உள்ள கலைஞர் நிர்வாகி kalaignar tv அலுவலகத்துக்கு வருகிறார். மாலை ஐந்து மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு நீலாங்கரை இல்லத்துக்கு போகிறார் inbanithi. அங்கு உள்ள ஊழியர்கள் மற்றவர்கள் அனைவரும் எம்டிஏ காலையில் வந்துடுறாரு, சாயங்காலம் ஆறு மணிக்கு போகிறாருங்கிறதுக்காக அனைவரும் தத்தம் வேலைகளை மிகவும் சுறுசுறுப்பாக கவனித்து வருகிறார்கள் என்று கலைஞர் டிவியில் உள்ளவர்கள் தெரிவித்தார்கள். டாக்டர் கலைஞரின் இளைய மகன் மு க ஸ்டாலின் இப்போது முதல்வர். மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் udhayanidhi stalin இப்போது துணை முதல்வர். மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் inbanithi லண்டனில் நிதி நிர்வாகம் பற்றிய படிப்பு படித்து வந்தார். இப்போது படிப்பு முடிந்துவிட்டது, சென்னை திரும்பியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அவருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, புதிய பதவி. உடனே நீங்கள் நினச்சிடாதீங்க கட்சியில் ஏதாவது பொறுப்பா என்று நினைத்து விடாதீர்கள். திமுக கட்சியில் உதயநிதிக்கு, உதயநிதியுடைய மகன் இன்பநிதிக்கு பொறுப்பு தரப்படவில்லை. அப்போ எங்கேயா பொறுப்பு கொடுத்தாங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? பதில் சொல்கிறேன் பொறுங்க. கலைஞர் டிவியுடைய நிர்வாக இயக்குனர் என்ற பதவி பொறுப்பு இப்போது உதயநிதி மகன் இன்பநிதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. inbanithi stalin கடந்த ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாள் அன்று கலைஞர் டிவிக்கு சென்றார். அவரை அவருடைய தாயார் kiruthiga udhayanidhi அழைத்து சென்றார். அழைத்து சென்று இப்போது கலைஞர் டிவியின் நிதி நிர்வாகியாக மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவருடைய மனைவி durga ஸ்டாலினுடைய சகோதரி மகன் கார்த்திகேயன் இருக்கிறார். கார்த்திகேயன் அறைக்கு பக்கத்திலேயே இப்போது இன்பநிதிக்கு அறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கலைஞர் டிவியுடைய மேனேஜிங் டைரக்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, பதவி பொறுப்பு ஏற்று விட்டாரே, என்ன வேலை செய்கிறாரு என்று நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சின்சியராக தினமும் காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ் வந்துடுறாரு inbanithi. அதே போல் அந்த பதவிக்கு உள்ள பொறுப்புக்குள்ள எல்லா வேலைகளையும் துல்லியமாக கவனித்துவிட்டு மாலை ஐந்து மணிக்கு வீட்டுக்கு செல்கிறார் inbanithi.